கரியோனி வேண்டி என்னை பணி செய்தாய்.
வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசும் வேண்டினி அதுவும் உன் அன்றே.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் உன்றே அணையா எனையாக ஆட்கொண்ட போதே கொண்டினையோ.
இன்றோ இவை எமக்குண்டோ என் கஞ்சம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய்.
நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கோ நாயகமே. ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாய பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அதுவன்றி.
ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காய திருவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
கண்ணார் நுண்ணுதற் கழலிணைகள் கண்டேன் கண்கள் களி கூற எண்ணாது இரவும் பகலும் நான் அவையே என்னும் அது வள்ளல்.
மண்ணே யாக்கை விடுமாறும் வந்து உன் கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே.
அழகே புரிந்திட்டடிநாயேன் அரட்டுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பணம் எனக்கு புராண நீ தந்து.